கொடுத்த தேவனுக்கு நன்றி. இந்த நாள் வந்துட்டு என் மூணாவது மகனுக்கு பிறந்த நாள். இந்த வருடம் முழுதும் தேவன் மகனை அற்புதமா அதிசயமா வழி நடத்தி பாதுகாத்து எல்லா விதத்திலும் மகனுக்கு கூட இருந்து இந்த நாளை பார்க்கும் படிச்சது தேவனுக்கு கொடான கொடி நன்றி. குழந்தைக்காக நீங்க எல்லாரும் ஜெபித்தீர்கள். எல்லாருக்கும் தேவனுடைய நாமத்துல உங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அவங்களுக்காக ஜெபிங்க. அவங்கள் வளர்ந்து தேவனுடைய ஊழியத்தை செய்யணும், அதுதான் எங்களுடைய வாஞ்சையா இருக்கிறது. தொடர்ந்து பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிங்க. அவங்க வாழ்ற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையா இருந்து தேவனுடைய சித்தத்துல தேவனுடைய ஊழியக்காரர்களா இந்த உலகத்துல வாழணும். அதற்காக நீங்க தொடர்ந்து ஜெபிக்க வேணுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மூன்றாவது பையன் பேர் சொல்லுங்க சிஸ்டர்.
ஜோஷ்வா.
ஜோசுவா. எத்தனை பிறந்த நாள் இது?
இது முதலாவது பிறந்த நாள்.
ஜெபம் பண்றோம், அப்படியே ஜெபம் பண்றோம். ஒரு நிமிஷம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த சேனைகளின் கர்த்தாவே, எண்ணி முடியாத நன்மைகளை செய்கிறவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். அன்பான மகன் ஜோசோவுக்காக ஜெபிக்கிறப்பா. கர்த்தர்தாமே மகன் முதலாவது பிறந்த நாளை காண கிருபை செய்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். கடந்த ஆண்டுகள் முழுவதும் குழந்தையோடு கூட நீர் கிருபையாக இருந்து எல்லா நாச மோசங்களும் விலக்கி மீட்டு கர்த்தாவே பாதுகாப்பாக மகனுக்கு வேண்டிய எல்லா வசதி வாய்ப்புகளையும் ஆரோக்கியத்தை சுகத்தை தந்து வழிநடத்துவது போல இந்த முதலாவது பிறந்த நாளை காணுகிற இந்த மகனுக்கு இந்த ஆண்டு துவக்கம் முதல் முடிவு பரியந்தமும் நீர் கூடவே இருந்து எல்லா இக்கட்டுகளுக்கும் நாச மோசங்களும் விலக்கி மீட்டு உங்களை காத்துக்கொள்ள முடியாது ஜெபிக்கிறோம். அவனுக்கு வேண்டிய சரீர சுகம், பலம், ஆரோக்கியத்தை தாரும் ஆண்டவரே. குழந்தை வளர்க்கிற அன்பான சகோதரிக்காக ஜெபிக்கிறோம். அவங்களுக்கு நல்ல பலத்திலே பிள்ளைகள் பலவீனப்பட்டிருக்கிறார்கள். ஆண்டவர் பலத்தினால் இடைக்கட்டி மூன்று பிள்ளைகளும் நல்ல முறையாக வளர்ந்து உம்முடைய ஊழியத்தை செய்வதற்கு பிள்ளைகள் எடுத்து நீங்க பயன்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் குடும்ப தேவைகளை சந்தித்தருளும், அவருடைய வேலைகளை ஆசீர்வதியும், கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும், அவருடைய கணவரோட கிருபை கர்த்தாவே அவர்களையும் தேவன் பலப்படுத்த வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் இந்த பிள்ளைகளை வழி நடத்துங்க. வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுன்னு சொன்ன ஆண்டவர் இந்த வருஷத்தை நன்மையால் முடிசூட்ட வேண்டும் என்று கெஞ்சி மன்றாடிக்கிறோம். எல்லாவற்றும் திருப்பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கேட்டவை கொஞ்சம், கேட்க வேண்டிய அநேக நன்மைகளை கரத்தை கொடுக்கிறோம். பரலோக தேவன் தாமே அந்த மகனை ஆசீர்வதித்து கர்த்தருக்கு சித்தமானால் மீண்டுமாக ஒரு பிறந்த நாளை காண கிருபை பாராட்ட வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
Thank you, thank you.
தாமதிக்கப்பட்ட தூதன். இந்த தலைப்புக்கு இந்த நாளுக்கு பாடத்துக்கு முன்பதாக ஒரு சிறு ஜெபத்தை எடுப்போம். எங்களை நேசிக்கிறீங்க நல்ல பிதாவே, அப்பா இந்த கால வேளைக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகளாக இந்த நாளை பார்க்கும்படி செய்து உம்முடைய சமூகத்துல உட்காரவும் நீர் பேச இருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. அப்பா நாங்கள் வார்த்தைகளை தியானிக்கும் போது உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடுத்து எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்கள் பலப்படவும், அப்ப நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டு உம்முடைய முழுமையாக நம்பவும், உம்முடைய அன்பை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மனசை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே, ஆமென். தாமதிக்கப்பட்ட தூதன். நம்ம இன்னைக்கா இந்த வாரத்துக்கான மனப்பாட வசனத்தை வாசிக்கலாம். 1 யோவான் 3:8. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகள் அழிக்கும்படிக்கு தேவகுமாரன் வெளிப்பட்டார் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். சோ போன வாரத்துல இருந்து நம்ம இது பண்ணும் போது மாபெரும் போராட்டம் அப்படின்னு படிச்சோம். இந்த வாரத்துக்கான தலைப்பு போராட்டத்தின் விதிகள். தாமதிக்கப்பட்ட தூதன். தாமதிக்கப்பட்ட தூதன் போது நம்மளுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது தானியேல் புத்தகத்துல தானியேல் 21 நாள் ஒரு தரிசனத்தை பார்க்கிறாரு. அந்த தரிசனத்தின் அர்த்தங்களுக்காக அவர் ஜெபிக்கும் போது தேவன் முதல் நாளிலே அவங்களுக்கு வந்துட்டு உத்தரவு கொடுத்துட்டாங்க. அப்படி உத்தரவு கொடுத்துட்டு அந்த உத்தரவுடன் தேவதூதன் வரும்போது உலக மேல இருக்கிற அந்தகார தூதர்கள் வந்து அந்தகார சாத்தானுடைய கிரியைகள் வந்துட்டு அவரை வந்துட்டு தடுத்து நிறுத்திடுது. 21 நாள் போராடிட்டு இருக்கும் போது மீகாவேல் என்னப்படுகிற இயேசு கிறிஸ்து அவங்களை வந்துட்டு எதிர்த்து நின்று கேப்ரியல் என்ற தூதனை வந்துட்டு தானிடத்தில் அனுப்புறாரு அப்படி நம்ம பார்க்கிறோம். ஏன் நம்மளுடைய பாடத்துல இருக்குது, தேவன் வந்துட்டு அவங்கள அழிச்சிடலாமே, ஏன் அவங்கள பொறுமையா காத்துட்டு இருக்கணும் அப்படின்னு எல்லாமே கேள்வி எழுப்பும் போது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஜோஷ் தேவன் வந்துட்டு அன்பின் தேவன். அவர் வந்துட்டு யாருமே வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ண மாட்டாரு. அவர் வந்துட்டு எல்லாரிடத்திலும் பொறுமையா இருக்கிறவர், அன்பா இருக்கிற தேவன் அப்படின்னு நம்ம வந்துட்டு இந்த பாடத்துல நம்ம பார்க்கிறோம். அவர் எப்பொழுதும் யாருமே பலவந்தம் படுத்த மாட்டாரு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தேவன் அனுப்பின தூதன் எவ்வாறு ஒருவன் 3 வாரங்கள் எதிர்த்து நிற்க முடியும். தேவன் சர்வ வல்லவர். தானியேலுக்கு உடனடியாக பதில் அளிக்கிற வல்லமை அவருக்கு உண்டு. அவ்வாறு செய்ய அவர் தம் வல்லமையை காட்டியிருந்தால் தானியேலுக்கு முன்பாக உடனடியாக ஒரு தூதனை தோன்ற செய்திருக்க முடியும். ஆனாலும் தேவன் அனுப்பின தூதனை பெர்ஷிய ராஜாவின் அதிபதி 3 வாரம் முழுவதும் எதிர்த்து நின்றான். அப்படியானால் அங்க என்ன நடக்கிறது அப்படின்றது நம்மளுக்கு இன்னைக்கான பாடத்துல இருக்கு. கோரேசின் மனதில் செயல்பட்டு வந்த செல்வாக்குகளை எதிர்க்கும்படி கேப்ரியல் 3 வாரங்கள் அந்தரங்கத்தில் வல்லமைகளோட போராடினார் அப்படின்னு பாக்குறோம். தேவனிடத்தில் நம்மளுக்கு வருகிற ஆசீர்வாதங்கள், நம்மளுக்கு வருகிற பதில்கள் எதெல்லாம் கடந்து வருது அப்படின்னு நம்மளுக்கு நம்ம தானியேல் புத்தகத்துல படிக்கும் போது பார்க்கிறோம். காப்ரியலை வந்துட்டு அந்த அந்தகார இருக்கிறவங்க தடுத்து நிற்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி நம்ம படிக்கிறோம். நம்ம தொடர்ந்து நம்ம வேதத்தை வாசிச்சுட்டு வரும்போது யூதர்கள், இஸ்ரவேல் ஜனங்களாகட்டும், அவங்க வந்துட்டு அந்நிய தெய்வங்களை வணங்கி அந்நிய தேவர்களுக்கு பலி செலுத்தினாங்க.
வாய்ஸ் கேட்கல.
அவங்களுடைய பிள்ளைகளை கூட அவங்களுக்கு தகன பலியா கொடுத்தாங்க அப்படின்னு அப்படியெல்லாம் நம்ம வாசிச்சுட்டு வரோம். இந்த அந்நிய தேவர்கள் எப்படி வந்தாங்க, எப்படி மக்களுடைய மனதில் அந்நிய தெய்வங்களை உருவாக்கணும், அவங்களை நம்ம வணங்கணும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் எப்படி தோன்றுச்சு அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு பின்னாக ஒருத்தர் செயல்பட்டு
வாய்ஸ் கேட்கலையே.
கேக்குது கேக்குது.
கேக்குதா?
கேக்குது ஐயா, எங்களுக்கு கிளீனா கேக்குது. நீங்க பேசுமா.
வாய்ஸ் கேட்கல சிஸ்டர்.
வாய்ஸ் கேக்குதுமா, எங்களுக்கு கேக்குது, கிளீனா கேக்குது.
இஸ்ரவேல் ஜன எல்லாம் அந்நிய தேவர்கள் அப்படின்னும் போது எப்படி அவங்களுக்கு வந்து அந்த எண்ணம் வந்துச்சு, எப்படி நம்ம இது பண்ணணும் அப்படின்னு எல்லாம் பார்க்கும்போது இதுக்கு பின்னால ஒருத்தன் இருக்கிறான், சாத்தான், விழுந்து போன ஒரு விழுந்து போன ஒரு தூதன். இவங்க சாத்தான் லூசிபர் கூட விழுந்த தேவனுக்கு கீழ்ப்படியாத போன தேவ தூதர்கள், இவர்கள் எல்லாருமே இந்த தெய்வங்களுக்கு பின்பாக செயல்பட்டு வருகிறார் என்பதை நம்ம வந்துட்டு புரிந்து கொள்ளணும். அப்படின்றத நம்ம வந்துட்டு தெரிந்து கொள்ள இந்த நாளுக்கான பாடம் நம்மளுக்கு உதவியா இருக்கிறது. பலிகள், அவங்கள வணங்கணும் அப்படின்றது எல்லாமே ஒரு நம்ம கல்லோ ஒரு மண்ணு நம்ம வச்சு இது பண்ணும்போது அதுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆனா அதுக்கு பின்னாடி செயல்படுறவங்க வந்துட்டு சாத்தானை சேர்ந்த, சாத்தான் கூட்டத்தை சேர்ந்த தூதர்கள். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்து மக்கள் வந்துட்டு சொல்றது முக்கோட்டி தேவர்கள் அப்படின்ட்டு அவங்க சொல்லுவாங்க. நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், வானத்துல இருந்து சாத்தானோட கூட விழுந்து போன தூதர்களுடைய எண்ணம் வந்துட்டு 1.1/3. அதை வந்துட்டு ஆயிரத்துல அந்த 1/3 நம்ம கால்குலேட் பண்ணும்போது அந்த 33% நம்மளுக்கு வரும் கால்குலேட் பண்ணும்போது. ஸோ இந்த தூதர்கள், சாத்தானோட கூட விழுந்து போன தூதர்களை தான் தேவனுக்கும் நமக்கும் இடையே கொண்டு வருகிற பிரச்சனைகள் ஆகட்டும், தேவனை புரிந்து கொள்ள கூடாத ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு கொண்டு வர்றது, தேவன் அன்பானவர் இல்லை அப்படின்றத நம்ம வந்துட்டு அவர் அப்படி பார்க்கணும், நினைக்கணும், அப்படி எல்லாம் நினைப்புகள் வரணுன்றதுனால இவங்க எல்லாம் நம்மளுக்கு எதிராக கிரியை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்முடைய தானியலோட புத்தகத்துல நம்ம படிக்க முடியுது. தானியேல் உபவாசம் ஜெபிக்கிறாங்க. அப்படி ஜெபிச்சு எக்தல் என்ற ஒரு நதிக்கரையில வந்துட்டு அவர் பார்க்கும்போது அவருக்கு ஒரு தரிசனத்தை பாக்குறாரு. நம்ம தானியேல் 10வது அதிகாரம் 1ல இருந்து 14 வரை நம்ம தொடர்ந்து வாசிக்கும் போது அதுல வந்துட்டு அவர் தானியேல் நிக்கிறதும், தானியேலாகிய நான் மாத்திரம் அந்த தரிசனத்தை கண்டேன், என்னோடு இருந்த மனுஷரோ அந்த தரிசனத்தை காணவில்லை. அதுக்கு முன்புதான் ஒரு வசனம் இருக்கிறது, அவர் யார பாக்குறாரு என்றது எல்லாமே இருக்கு. 15:4 இருந்து நான் வாசிக்கிறேன். முதலாம் மாதம் 24ஆம் தேதியில் நான் இத்கேல் என்னும் பெரிய ஆற்றங்கரையில் இருந்து என் கண்களை ஏறெடுக்கையில் சன்னல் வஸ்திரத்தை தமது அறையில் உப்பாசின் தக்கச்சையை கட்டி கொண்டிருக்கிற ஒரு புருஷனை கண்டேன். அவருடைய சரீரம் படிக பச்சையை போலவும், அவருடைய முகம் மின்னலின் பிரகாசத்தை போலவும், அவருடைய கண்கள் எரிகிற தீபங்கள் போலவும், அவருடைய புயங்களும் அவருடைய கால்களும் துளுக்கப்பட்ட வெண்கல நிறத்தை போலவும், அவருடைய வார்த்தைகளின் சத்தம் ஜனக்கூட்டத்தின் ஆரவாரத்தை போலவும் இருந்தது அப்படின்னு நம்ம படிக்கிறோம். சோ அவர் வந்துட்டு ஒருத்தரை பார்க்கிறாரு, அவர் வந்துட்டு அவ்விதமா வந்து வர்ணிக்கிறாரு. அநேக மக்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை செய்யறவங்க அவங்க சொல்லுவாங்க, நான் ஏசு கிறிஸ்துவ பார்த்தேன், அவங்க வந்துட்டு அவரை தரிசனம் பார்த்தேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவரை விவரிக்குன்னு சொல்லும் போது அவங்களுக்கு தெரியாது. அப்ப அவங்க யார பார்த்திருப்பாங்க? நம்ம எல்லாம் யோசிக்கணும். நம்ம ஏதோ நம்மள இயேசு கிறிஸ்து தேவன் வந்துட்டு நம்மளை படைச்சிருக்கிறாரு, சத்தியத்துக்குள்ள நம்மளை கடக்க பண்ணிருக்கிறாரு, அப்படியெல்லாம் நம்ம இது பண்ணும் போது நம்ம சத்தியத்தை ஆழமா புரிந்து கொள்றதுக்கு தேவனுடைய பரிசுத்தாவியானவர் அவருடைய உதவிக்காக நம்ம வேண்டணும். ஏனென்றால் வேதத்துல இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுமே நம்மளுக்கு புரிந்து கொள்ளணும். அப்படி புரிந்து கொள்ளாம போகும்போது சாத்தான் நம்மள தவறான ஒரு வழியில நம்மளை கொண்டு போய் விட்டுருவான், தவறான திசையில நம்மளை கொண்டு போய் விட்டுருவான். அப்படி விடும்போது தேவனுடைய உண்மையான அன்பை ஆகட்டும், அவருடைய நோக்கமாகட்டும், அவருடைய சித்தத்தை ஆகட்டும் நம்ம புரிந்து கொள்ளாமல் சாத்தான் அநேக திட்டங்களை சதிகளை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரான். அதுக்கு நம்மளே நாம தயார்படுத்திக்கணும், ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும்னு பார்க்கும்போது முதலாவது ஒரு காரியம் நம்ம என்ன செய்யலாம்னு பார்க்கும்போது, வேதத்தை படிக்கும்போது பரிசுத்த ஆவியானவருடைய புரிந்து கொள்ளுதல், அவர் நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்கான அந்த ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கணும். அப்படி ஜெபிக்கும் போது கண்டிப்பாக எப்படி தானியேல் ஜெபிக்கும் போது, தானியேல் அந்த தொடங்கின பொழுதே தானுடைய ஜெபத்துக்கு வந்து உத்தரவு கொடுத்துட்டாரு. அந்த உத்தரவை எடுத்துட்டு வரும்போதுதான் காப்ரியேல் என்ற தூதன் வந்துட்டு இந்த கூட்டத்துல, சாத்திர கூட்டத்துல வந்துட்டு அவர்கள் அந்த வார்த்தைகளை தானியேல் கொண்டு வராத அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். அப்படி தொடர்ந்து நம்ம வாசிக்கும் போது மீகாவேல் வந்துட்டு எதிர்த்து வராரு. நம்ம அந்த வசனத்தையும் வாசிக்கலாம். 13வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். பெர்ஷிய ராஜ்யத்தின் அதிபதி 21 நாள் என்னோட எதிர்த்து நின்றான். ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மீகாவேல் எனக்கு உதவியாக வந்தான். அங்கே பெர்ஷியாவின் ராஜாவினிடத்தில் தரித்திருந்தேன். இப்பொழுதும் கடைசி நாட்களில் உன் ஜனங்களுக்கு சம்பவிப்பதை உனக்கு தெரிய பண்ணும்படிக்கு வந்தேன். இந்த காரியம் நிறைவேற இன்னும் நாள் செல்லும் என்றான். சோ தானியேல் கொண்டு வந்துட்டு சொல்றாரு, ஏன் இவ்வளவு நாள் தாமதம் ஆச்சுன்னு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பட்டது, என்ன இப்படி தடுத்து நிறுத்தினார்கள், அதனாலதான் மீகாவேல் எனக்காக யுத்தம் பண்ணினாரு அப்படின்ற ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும், என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம கடந்து போயிருந்தாலுமே நம்மளுக்காக நிற்கிறவர் இயேசு கிறிஸ்து. பிதா நம்ம எவ்வளவு அன்பானவரா இருக்கிறாருன்னு நம்ம இந்த ஒரு பாடத்துல நம்ம புரிந்து கொள்ள முடியும். தேவன் அன்பானவர், அவர் எதையும் பலவந்தம் படுத்த மாட்டாரு. தேவன் எல்லாரும் ஒரு கேள்வி கேட்பாங்க, சாத்தானை அழிச்சிருக்கலாமே, சாத்தானை சேர்ந்த தூதர்கள் அழிச்சிருக்கலாமே அப்படின்னு எல்லாம் கேள்விகள். அப்படின்னு பார்க்கும்போது ஒருவேளை சாத்தானுக்கு முதல்ல நம்மள அழிச்சிருக்கலாமே அப்படின்ட்டு ஏன் நம்மளுக்கு எண்ணம் இல்லை? ஏன் தேவன் இன்னும் தாமதமா இருக்கிறாரு? ஏன் இன்னும் தேவன் வந்துட்டு அவருடைய அன்பு என்னன்னு பார்க்கும்போது தேவன் கிருபை நிறைந்தவர், அன்பு நிறைந்தவர், தயவு உள்ளவர், அவர் நீடிய பொறுமை உள்ளவர், நீடிய சாந்த குணம் உள்ளவர். இது எல்லாமே தான் சேர்ந்ததுதான் தேவனுடைய குணங்கள். அவர் ஒருத்தர் பாக்குறாரு, அவங்க தப்பு செஞ்சுட்டாங்க, அழிச்சிட்டு இன்னொருத்தவங்களை கொண்டு வர்றது இல்லை நம்முடைய தேவன். அவர்களை எப்படி மீட்க முடியும்? அவங்க எழுந்து போன அந்த வாழ்க்கை அவங்களுக்கு எப்படி திரும்ப கொடுக்க முடியும்? அப்படி திரும்ப கொடுக்கறதுக்கு தன்னுடைய குமாரனை கூட இந்த உலகத்துக்கு கொடுத்து தன்னுடைய உயிரை கூட கொடுக்க துணிந்த தேவன் நம்மளை படைத்த ஆண்டவர். அவருடைய அன்பை நம்ம புரிந்து கொள்ளணும். அநேக சூழ்நிலையில நம்ம பைபிளை தவறா படிச்சு தவறா புரிஞ்சு தேவன் வந்துட்டு கேள்விகள் கேட்கவும் தேவனுடைய அன்பை நம்ம வந்துட்டு டவுட் சந்தேகிக்கிறதும் அப்படியெல்லாம் நம்ம வந்துட்டு ஒரு சூழ்நிலையில கடந்து போகிறோம். தேவன் நம்மோடு கூட பேசுவார். உங்களுக்காக நான் இருக்கிறேன், என்ன நேரிட்டாலும் சரி, இந்த உலகமே கவர்ந்தாலும் சரி, நான் உங்களுக்கு பக்கபலமா இருப்பேன். நான் படைத்த ஆண்டவர். நீங்கள் தவறிய போதும் உங்களை மீட்கவும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற என்னெல்லாம் என்னால செய்ய முடியுமோ உங்களுக்கு முடிந்தால் என்னுடைய வாழ்க்கையை கூட உங்களுக்காக கொடுப்பேன். என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தேன், என்னுடைய உங்களுக்காக கொடுத்தேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு அன்பான தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். அவரை நம்ம சரியா புரிந்து கொள்வோம், அவருடைய அன்பை புரிந்து கொள்வோம். எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது. நம்ம தேவனிடத்தில் கேள்விகள் கேட்காம விசுவாசிப்போம். அவருடைய அன்பை சந்தேகப்படாமல் அவருடைய அன்பை நம்ம உணருவோம். எல்லாம் ஒரு நேரத்துல அதெல்லாம் நடந்து முடியும். எதுவும் தேவன் பலவந்தம் படுத்த மாட்டாரு. எல்லாவற்றும் நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பார்த்தோம், ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ். அவர் படைச்சாரு, அந்த படைப்புல அவர்கள் அதுக்கேற்றவாறு இல்லை. நம்ம வந்துட்டு ரோபோட்கள் இல்லை, இது சரியில்லை, இதை வந்து டிஸ்மேண்டில் பண்ணிடணும் அப்படின்ற தேவன் நினைக்கிற தேவன் அல்ல. அவருடைய அன்பு அவ்வளவு பெரிய ஆழமானதுனாலதான் நம்மளை இன்னும் பொறுமையா நம்மளுக்காக வைத்துட்டு இருக்கிறார். சாத்தான் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்முடைய குணங்கள் எப்படி இருக்கிறது, நம்முடைய சுபாவங்கள் எப்படி இருக்கிறது. சாத்தானாதான் நம்ம இன்னும் இருக்கிறோமா, அவன்தான் என்ன இந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறான், அவனாலதான் நான் கோவப்படுறேன், அவனாலதான் நான் தவறுகள் செய்யறேன், அவனாலதான் நான் போன் பாக்குறேன் அப்படின்ற எல்லாமே அவன் அவன் குறை சொல்லிட்டு இருக்கிறோமா? இல்ல, நம்முடைய சுயம் எப்படி இருக்கிறது, நம்மளுக்கும் தேவனுக்கும் கூடிய பந்தம் எப்படி இருக்கிறது. ஒருவேளை நம்ம இப்படி ஜெபிக்கும் போது நம்மளுக்காக மிக இறங்கி வருவாரா, வந்திருக்கிறாரா, அவர் வர சித்தமா இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு உருக்கமான ஜெபம் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம செய்யணும். தானியேல் சொல்றாரு, நம்ம வாசிக்கும் போது அவருக்கு எதுவுமே தரிசனத்தை கண்ட போது அவர் ஆகாரம் காரசாரம் அல்ல ஆகாரம், தைலம் பரிமள தைலத்தை அவர் பூசிக்கல, ஆகாரம் எடுத்துக்கல, நல்ல ஒரு சுவையான ஒரு சாப்பாடை எடுத்துக்கல, அவர் வந்துட்டு திராட்சை ரசத்தை எடுத்துக்கல. 21 நாள் அப்படிப்பட்ட ஒரு தன்னையே தாழ்த்தி எல்லாவற்றையும் அவரு தன்னுடைய சரீரத்தை கூட வாடி தேவனுக்காக அவருக்கு கண்ட அந்த தரிசனத்தினுடைய பதிலுக்காக தானியேல் வந்துட்டு தேவனிடத்தில் முறையிட்டார். நம்ம அப்படி ஜெபிக்கிறோமா? ஏதாச்சும் ஒரு ஏசப்பா இந்த உலகத்துல இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கு, எப்படி இருக்க போகுது, என்னுடைய வாழ்க்கை எப்படி நடத்த போறீங்க, இதுக்கு எல்லாவற்றையும் நம்ம ஜெபிச்சிருக்கிறோமா? விசுவாசத்தை நம்ம ஜெபிச்சிருக்கிறோமா? நம்பி கூட ஜெபிச்சிருக்கிறோமா? உபவாசப்பட்டு ஜெபிச்சிருக்கிறோமா? இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கேள்விகள் கேட்கணும். அப்படி கேட்கும் போது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை சீரடையும். நம்மளுக்கும் தேவனுக்கும் இருக்கிற உறவு பலப்படும், நம்முடைய விசுவாசம் பலப்படும். எப்படி ஆபிரகாம் கண்ணை மூடி விசுவாசித்தாரோ அதே போல நாமும் விசுவாசிக்கணும். ஏனென்றால் தேவன் நம்மளை படைச்சிருக்கிறார். நம்மளை படைத்து நம்ம தவறு செஞ்சுட்டு அப்படியே நம்மளை விட்டு விடாமல் தன்னுடைய ஒரே பிறன குமாரன் நம்மளுக்காக இந்த உலகத்துல தந்தருளி அவருடைய அன்பு என்ன அப்படின்று நம்மளை புரிந்து கொள்ளணுன்றதுனால அவருடைய உயிரை நம்மளுக்காக தியாகம் பண்ணினார். அதை நம்ம யோசிக்கணும். தானுடைய வாழ்க்கையை இந்த வாரம் இந்த நாளுக்கான பாடத்துல ஒரே ஒரு அதிகாரம், தானியேலுடைய 10வது அதிகாரம் மட்டும்தான் நம்ம படிச்சிருக்கிறோம். அநேக பாடங்களை படிக்கும் போது 2-3 வசனங்களை கொடுத்திருப்பாங்க, 4-5 அதிகாரங்களை கொடுத்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு தானியேலுடைய ஒரே ஒரு அதிகாரம் தான், 10வது அதிகாரத்துல அவருடைய தரிசனம் எப்படி தூது நம்மளுக்காக இறங்கி வராரு, எந்த போராட்டங்கள்லாம் அவங்க சந்திக்கிறாங்க, ஒரு ஒரு முறையும் நம்ம தவறு செய்யறோம், அதுல இருந்து நம்மளை மீட்கணும், நம்மளை பாதுகாக்கணும், நம்மளை பராமரிக்கணும். இந்த உலகத்தின் எல்லா நாச மோசங்களுக்கும் ஆபத்துகளுக்கும் நம்மளை எப்படி விலக்கி மீட்கிறாருன்னு நம்ம புரிந்து கொள்ளணும். அவங்க எவ்வளவு போராடுறாங்க நம்மளுக்காக. நம்ம பரலோகம் வந்தடையணும், நம்மளுக்காக ஆயத்தம் பண்ணியிருக்கிற அந்த பரலோகத்தை நம்ம இழந்து விடக்கூடாது என்று தேவனுடைய தூதர்கள், பரிசுத்த தூதர்கள் எப்படி போராடுகிறார்கள் அதை நம்ம புரிந்து கொள்ளணும். இதுல நம்ம தேவனுக்காக அவங்க தேவனையும் நம்ம வந்துட்டு அந்த பரலோகத்துக்கு வரணும், இயேசு கிறிஸ்து வரப்போகும்போது அவருடைய முகத்தை பார்க்கணுன்றதுக்காக நம்மளுக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கிற தூதர்கள் எப்படி கடுமையாக போராடுறாங்க. அவங்க சாத்தானை சேர்ந்த தூதர்களிடத்தில் ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்மளுக்காக சண்டை போடுறாங்க. அப்படி அவங்களால முடியாத பட்சத்துல நம்மளுக்காக மீகாவேல் என்ற இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக இறங்கி வர்றாரு. எப்படிப்பட்ட ஒரு பாக்கியமான வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதுல நம்மளுடைய சுயம் அதை புரிந்து கொள்ளாமல் தடுக்கிறது. நம்முடைய சுயமான ஒரு வாழ்க்கை, நம்முடைய குணாதிசயம், நம்முடைய பிறந்த குணம், இது எல்லாமே இயேசுடைய அன்பையும் பிதா நம்ம மேல் வைத்திருக்கிற அன்பையும் பரிசுத்தாவியானவர் நம்ம மேல் வைத்திருக்கிற அன்பையும் மறுக்கவும் மறைக்கவும் செய்கிறது. இந்த நாள் நம்ம புரிந்து கொள்ளணும். தானியேலுக்கு காபிரியேல் வந்தாரு, அவர் வர முடியாத சூழ்நிலையில மீகாவேல் வந்தாரு. அதே போல நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்ம தனித்தவர்கள் அல்ல. நம்ம மற்றவர்கள் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே, நம்மளும் அப்படி வாழலான்ற ஒரு எண்ணம் நம்மளுக்குள்ள வராதபடி, நம்ம பிரச்சனைகள் இருந்தாலும் போராட்டங்கள் இருந்தாலும் அதனுடைய மத்தியில நம்ம வாழணும். அப்படி வாழும்போது நம்மளுக்காக யுத்தங்கள் செய்யறதுக்கு தேவ சேனை இருக்கிறது. நம்மளுக்காக பதில் கொடுக்க மீகாவேல் நம்மளுக்காக இறங்கி வருவார். அவருடைய அன்பை நம்ம புரிந்து கொள்வோம். அவருடைய அன்பை நம்ம ருசி பார்ப்போம். நம்ம தனித்தவர்கள் அல்ல. நம்முடைய உயிருக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போறாரு. தாமதிக்கப்பட்ட தூதன் அப்படின்ற தலைப்புல நம்ம தேவனுடைய தூதர்கள் நம்மளுக்காக, நம்மளுடைய நன்மைக்காக, நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக சாத்தானையும் சாத்தான் சேர்ந்த கூட்டத்தை எப்படி போராடி நம்மள ஒவ்வொரு பிரச்சனையில இருந்தும் ஒரு ஒரு ஆபத்துல இருந்தும் காப்பாத்திட்டு வராங்கன்னு நம்ம உணரணும், நம்பணும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே காரணம் ஏனென்றால் இந்த நம்மை தேவன் நேசிக்கிறார். அவருடைய அன்பு மட்டுமே காரணம். அவருடைய அன்பை நம்ம புரிந்து கொள்ளலாம். அதை நம்ம ஏனோ தானோன்னு ஏற்றுக்கொள்ளாமல் அந்த பரிசுத்த அன்பை நம்ம ஏற்று அவருடைய கருத்தில் நம்முடைய வாழ்க்கை அர்ப்பணித்து வாழுவோம். என்ன நேரிட்டாலும், என்ன பிரச்சனை வந்தாலும், என்ன போராட்டங்களை சாத்தான் நம்மளுக்கு கொடுத்தாலும், எந்த வகையில சாத்தான் நம்மளுக்கு பாதிப்பை உண்டு பண்ண நினைத்தாலும் நம்ம பயப்படாமல், கலங்காமல், திகையாமல் தேவனை நோக்கி நம்முடைய வாழ்க்கை விசுவாசத்துல நம்ம காத்து அவர் வரும்போது அவரை பார்க்க பாக்கியத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். ஏனென்றால் நாம் தனித்தவர்கள் அல்ல. நம்மளை பாதுகாக்க, நம்மளோடு கூட இருக்க, நம்ம ஏற இருக்கிற ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க தேவன் இருக்கிறார். அவருடைய தூதர்கள் நம்மளுக்காக செயல்படுறாங்க. நம்மளுக்காக மீகாவேல் என்னும் இயேசு கிறிஸ்து அவர் பிரதான ஆசாரியர், அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். மறந்து நம்முடைய சுயமா வாழ்ந்து விடாதபடி தேவனுக்காக வாழ்வோம். எப்படி தானியேலுக்கு தரிசனம் கொடுத்த தேவன் தானியேல் கடைசியில நம்ம வாசிக்கும் போது, உன்னுடைய நாட்கள் வர வரைக்கும் நீ தூங்கு, உனக்கான ஒரு பங்கு காத்துட்டு இருக்கு என்ற ஒரு தானியேலுக்கு நிச்சயத்தை தேவதூதன் கொடுத்தார். அந்த ஒரு நிச்சயமான ஒரு வார்த்தை தேவன் நம்மளுக்கும் கொடுக்க காத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அந்த பரலோகத்துக்கு போகக்கூடிய பட்டியல்ல நம்முடைய பேர்களும் இருக்க, ஜீவ புஸ்தகம் நம்முடைய பேரை கிறுக்கி போடாத ஒரு வாழ்க்கை, நம்ம கிறுக்கி போடாத ஒரு வாழ்க்கை தேர்ந்தெடுத்து வாழ்ந்து.
சிஸ்டர் வாய்ஸ் கேட்கவே இல்லை.
ஃபுல் வாய்ஸ் வச்சுதான் பேசிட்டு இருக்கேன், கேக்கலீங்களா?
சிஸ்டர் வாய்ஸ் கேட்கவே இல்லை.
இல்ல, அருமையா கேக்குது ஐயா. ஆரம்பத்துல இருந்து நல்லா கேட்டுக்கிட்டே இருக்குது.
கேக்குது கேக்குது.
நல்லா கேட்டுக்கிட்டு இருக்கு, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்ல. ஓகே, நீ கண்டினியூ பண்ணு.
சோ அதனால நம்ம தொடர்ந்து தேவனுக்காக நிற்போம், ஊழியங்களை செய்வோம், நம்முடைய வாழ்க்கையை மாற்றி தேவனுக்காக ஒரு பிரியமான வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுப்போம். என்ன நேரிட்டாலும் இனி நம்ம சந்திக்க போறது பிரச்சனைகள் மட்டுமே. அப்படி ஒரு பிரச்சனை நிறைந்த வாழ்க்கையில நம்ம தனியா இருக்கிறோமே, நம்மளுக்காக யாருமே இல்லை என்ற ஒரு கவலை இல்லாமல் நம்மளுக்காக தேவ சேனை இருக்கிறது, தேவ தூதர்கள் நம்மளுக்காக இருக்கிறாங்க, பரிசுத்த ஆவியானவர் நம்மளோடு கூட இருக்கிறார், இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு பக்கபலமா இருக்கிறார். அந்த நம்பிக்கையுடன், அந்த விசுவாசம், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை நம்ம முன்னாடி போகுவோம்.
எனக்கு கேட்கலையே.
அந்த சிலுவையை நோக்கி நம்ம பார்ப்போம். போது தேவன் நம்மளுக்கு கூட இருந்து அந்த பரலோகத்துல நம்மளுக்கு ஒரு இடத்தை கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நம் எல்லாருக்கும் கிடைக்க ஜெபிப்போம், பாடங்களை படிப்போம், இன்னும் அதிகமான
2 நிமிஷமா கேட்கலதான்.
கேட்கவே இல்லைன்ற கேக்குது கேக்குது.
ஆமென்.
கேட்கல பாஸ்டர்.
சுத்தமா கேட்கல.
பாசியா எங்களுக்கு கேட்கவே இல்லை பாசியா.
ஆமா கேக்
ஐயா நல்லா கேக்குது ஐயா, நல்லா கேக்குது ஐயா.
சரி, பாடம் நல்லா கேட்டுச்சு. உங்களுக்கு டவர் இல்லை போல் இருக்கு.
எனக்கும் கேட்கல.
சரி சரி சரி,
எனக்குதான் கேக்குது.
பாசி கேட்டா கேக்குதுன்னு போறோம்.
எனக்கு கேட்கல பாஸ்டர், கேட்கல.
ஓகே, நன்றிங்க சிஸ்டர். நல்ல ஒரு பாடத்தை நீங்க நடத்தி கொடுத்தீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களையும் தேவன் ஆசீர்வதிக்கட்டும். உங்களுடைய குடும்பத்தையும் ஊழியத்தையும் ஆசீர்வதிப்பார். நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தேவன் கொடுக்கத்தக்கதாக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்கிறோம். இப்பொழுதுமாக நாம் முடிவு செபத்துக்குள்ளாக கடந்து செல்வோம். முடிவு செபத்துக்காக இந்த நாள் முடிவு செபத்தை நம்முடைய குழுவில் இருந்திருக்கிற ஐயா மணிவண்ணன் அவர்கள் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா
ஜெபம் பண்ணுங்க ஐயா.
கேக்குதுங்களா? ஃபர்ஸ்ட் கேக்குதுங்களா?
ஜெபம் பண்ணு.
கேக்குது கேக்குது
கேக்குது கேக்குது.
சார், இரக்கமுள்ள நல்ல தெய்வமே, சோத்திருக்கும் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
கேக்குது.
இந்த கால வேளையில ஆண்டவரே கடைசி கால ஜெப குழுவில் ஜெபிக்கை கிருபை கொடுத்து நன்றி சுவாமி. இந்த ஓய்வு நாள் பாடத்தை எடுத்த நல்ல கருத்தோடு நடத்திய கொடுத்த சகோதரிய தேவன் ஆசீர்வதிப்பவர். அந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. அந்த குடும்பத்தை ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவர் உம்முடைய கிருபை தயவினாலே ஆசீர்வதித்து ஆண்டவரே நீர் பரலோகத்திலிருந்து ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவரே அவர்களையும் இந்த கூடுகையில் கூடியிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே இந்த கடைசி கால ஜெபக்குழு ஆண்டவர் முத்து மோசஸ் மூலியமாக இன்னும் ஆண்டவர் விருத்தடையும். இன்னும் ஆண்டவரே இந்த தமிழ்நாடு முழுவதும் உம்முடைய சத்தியத்தை இது மூலியமா நிறைய பேர் ஆண்டவரை சத்தியத்தை கேட்டு மனம் மாறி வருவதற்கு உதவி செய்யும் சுவாமி. அதுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இதோ ஆண்டவரே, இந்த நாளிலே ஆண்டவரே நாங்கள் உம்முடைய சமூகத்திலே உம்முடைய சத்தியத்தை இன்னும் ஆண்டவரை கேட்டு, இன்னும் ஆண்டவரே இந்த ஓய்வு நாள் பாடத்தை இன்னும் ஆண்டவரை நல்ல கேட்டு நாங்கள் சத்தியத்தை பலப்படுத்தும் நேரத்துக்காக கொடுத்து சோத்திரம் சுவாமி, அதிக சோத்திரம். தேவனே, இந்த வேலையில உம்முடைய கடைசி கால ஜெபக்குழுவில நல்ல ஆண்டவரை நாங்கள் சாட்சி சொல்ல உதவி செய்யும் சுவாமி. சரி, இது மூலியமா நிறைய ஆண்டவரை ஜெபித்து அநேக பேர்களுக்கு சாட்சியை நல்ல ஆண்டவரை பகிர்ந்தளித்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இதுவும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரை அநேக பிரச்சனைகளை ஜெபம் செய்து நல்ல ஆண்டவரை நல்ல ஒரு மகத்துவத்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. இந்த வேலையிலும் ஆண்டவரை கோமதிக்காக அநேக பேருக்கு நீங்க ஜெபித்தீங்க. கோமதிக்கு அநேக ஆண்டவரை ஜெபத்தினால நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்காக கடவுளை நன்றி செலுத்துகிறேன். ஜெபித்த ஒவ்வொரு உள்ளத்திற்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரை. இந்த வேலை என்னையும் ஆண்டவரை இந்த கடைசி கால ஜெபக்குழுவில ஆண்டவரை இன்னும் அநேக நாட்களில் நல்ல சாட்சி சொல்லுவோம், நல்லா ஜெபிக்கும் ஆண்டவரை, நல்ல ஒரு ஓய்வு நாள் படு எடுக்கும், நல்ல என்ன ஒரு கருவியாக பயன்படுத்த உதவி செய்யும் சுவாமி. அதிக சோதரம். என்னுடைய ஊழியத்துக்காகவும் ஆண்டவரை அநேக பேர் அநேக நாட்களிலும் ஆண்டவரை உம்முடைய சமூகத்தில் வைக்கிறோம் சுவாமி. ஆண்டவரை மாங்கால் கூட்ட சபை கூட சபை கட்டாமல் இருக்குது ஏசப்பா, அந்த சபையை அங்கே கட்ட உதவி செய்யும் சுவாமி. அதிக சோதரம். எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் வைக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபம் செய்யும் பிதாவே, ஆமென்.
ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் வழிநடத்தலும் சிநேகமும் இன்றும் என்றும் சதா காலமும் நம் அனைவரோடும் விசேஷமாய் பாடத்தை நடத்துகிற மகனோடு கூட இருப்பதாக. ஆமென். மீண்டுமாக உங்கள் யாவருக்கும் நான் குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை பாடத்துக்குரிய தகவல்கள் நம்முடைய குழுவிலே பதிவு செய்யப்படும். மீண்டுமாக நாளை காலை சந்திப்போம். அதுவரை பிரிந்து செல்வோம். பிரியாத தேவகரம் நம்மளை வழி நடத்துவதாக.